உங்களுக்கு கோபம் அதிகமா வருதா? தூக்கமே வரலையா? அப்போ உங்க உடம்புல இந்த vitamin இல்ல, உடனே சரி செய்திடுங்க. கோபம் மற்றும் மன அழுத்தம் என்பது நம் உடல் மற்றும் மனதின் இயல்பான எதிர்வினையாக இருந்தாலும் அதிகமாக சேர்ந்தால் இது உடல் ஆரோக்கியத்திற்கும் மனநலத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து கோபம் மற்றும் மன அழுத்தம் நிலவினால் இது சில முக்கிய vitamin குறைபாடுகளையும் உருவாக்கும். அந்த குறைபாடுகளால் மேலும் மனநிலை பாதிக்கப்படும் என்பதால் இது ஒரு வட்ட சுழற்சியாக ஆகிவிடும். கோபம், மன அழுத்தம் ஏற்படுத்தும் vitamin குறைபாடுகள். உடலில் சில முக்கிய சத்துக்கள் குறைந்தால் அது நம் உணர்வுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக பி குழு விட்டமின்கள், vitamin டி, மெக்னீசியம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு சத்துக்கள் குறைந்தால் கோபம், பதற்றம், மன அழுத்தம் போன்றவை அதிகரிக்கலாம். vitamin B6 மற்றும் B12 குறைபாடு. vitamin B6 மற்றும் B12 நம் நரம்பியல் அமைப்பிற்கும் மூளையின் செயல்பாட்டிற்கும் மிக முக்கியமானவை. இந்த விட்டமின்கள் குறைந்தால் மனசோர்வு, கோபம் அதிகரித்தல், மன அழுத்தம், கவனக்குறைவு, நீண்ட நேரம் முடிவெடுக்க முடியாத நிலை ஏற்படும். vitamin டி சரியான அளவில் இல்லாமல் இருந்தால் மனநிலை மந்தமாகும், உறக்கம் குறையும், உடல் சக்தி குறையும், கோபம் மற்றும் அதிருப்தி அதிகரிக்கும். மெக்னீசியம் குறைவானால் உடல் தளர்ச்சி இல்லாமல் இருக்கும், அதிகமான பதற்றம் ஏற்படும், சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படும், மன அழுத்தம் அதிகமாகும். ஒமேகா 3 குறைபாடு இருந்தால் நம் மூளையின் ஆரோக்கியத்திற்கும் உணர்வுகளின் கட்டுப்பாட்டிற்கும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் முக்கியமானவை. இது குறைந்தால் கோபம் மற்றும் எரிச்சல் அதிகரிக்கும், மனசோர்வு ஏற்படும், நரம்பு தளர்ச்சியற்ற நிலை உருவாகும். உணவின் மூலம் நம் மனநிலையை கட்டுப்படுத்தலாம். சில உணவுகள் நரம்பு அமைப்பை ஓய்வடைய செய்து மனச்சோர்வை குறைக்க உதவும். B6 மற்றும் B12 அதிகமுள்ள உணவுகள்: முட்டை, பீன்ஸ், காளான், மீன், வாழைப்பழம், கோழி மற்றும் ஆட்டிறைச்சி. இதில் மீன் வகைகளில் சால்மன், டியூனா ஆகிய மீன்கள் நல்லது. அதே போன்று vitamin டி அதிகமுள்ள உணவுகள். அதிக நேரம் சூரிய ஒளியில் இருப்பது, அதாவது குறைந்தது 15 முதல் 20 நிமிடங்கள் சூரிய ஒளியில் இருக்க வேண்டும். பால் மற்றும் பால் பொருட்கள், முட்டை மஞ்சள், சாந்தா மீன், சால்மன் மீன், கீரைகள். மெக்னீசியம் அதிகமுள்ள உணவுகள், நட்ஸ் வகைகள், அதாவது பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, காய்கறிகள், கீரைகள், குறிப்பாக முருங்கைக்கீரை, பாலக்கீரை ரொம்பவும் நல்லது. வெள்ளரி, தர்பூசணி, ஒமேகா 3 அதிகமுள்ள உணவுகள், சால்மன், மத்தி மீன்கள், வால்நட், சியா விதைகள், அவகோடா மற்றும் பிளாக்சீட். தினசரி நடைமுறை பரிந்துரைகள். மார்னிங் சூரிய ஒளியில் 15 நிமிடங்கள் இருங்கள். vitamin டி பெற உதவும். அதிகமான பிரச்சனைகளை சிந்தித்துக் கொள்ள வேண்டாம். கவலை அதிகரிக்கலாம். தினமும் 15 முதல் 20 நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யுங்கள். மன அமைதி பெற உதவும். கோபம் வந்தால் உடனே நீண்டு மூச்சு விடும் பழக்கம் வளர்த்துக் கொள்ளுங்கள். தூக்கம் போதுமான அளவில் உறங்குங்கள். குறைந்தது 7 முதல் 8 மணி நேரம் உறங்க வேண்டும். தயவு செய்து அதிகமாக ஜங்க் உணவுகளை தவிர்க்கவும். இயற்கை உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ளவும்.
கோபம் மற்றும் மன அழுத்தம் மட்டுமின்றி உடலில் vitamin குறைபாடுகளும் ஏற்படலாம். இதனால் நரம்பு தளர்ச்சி, கவலை, மனசோர்வு, கோபம் போன்றவை அதிகமாகும். சரியான உணவுகள், யோகா பயிற்சிகள் மற்றும் நல்ல வாழ்க்கை முறைகள் மூலம் இதை கட்டுப்படுத்தலாம். மன அமைதி பெற தினசரி தியானம், மூச்சு பயிற்சி, இயற்கை உணவுகள் ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். நலமாக இருங்கள், மன அமைதியுடன் மகிழ்ச்சியாக வாழுங்கள்.